Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.3ல் முதல் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு பள்ளியில் 11ஆம் வகுப்பில் 4 பிரிவுகளில் மொத்தம் 120 மாணவர்கள் படிக்கின்றனர். மாணவர்களின் கணம் ஏ மற்றும் பிரிவுகளின் கணம் பி என்க. இப்போ மாணவர்களோட கணம் ஏ, அப்போ ஏன்னு எடுத்துக்கலாமா? மொத்தமாக எத்தனை மாணவர்? 120 மாணவர்கள். அப்போ 1 2 3 4 இந்த மாதிரி 120 மாணவர்கள். சரிங்களா? அடுத்த பிரிவுகளின் கணத்தை நம்ம பின்னு எடுத்துக்கணும். B is equal to மொத்தமாக எத்தனை பிரிவு? 4 பிரிவு. நம்ம பிரிவுனா தெரியும் இல்லையா? ஏ கிளாஸ் பி கிளாஸ், அதுதான். ஏபி ஆல்ரெடி எழுதிட்டனால பி கியூ ஆர் எஸ் இப்படி 4ன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? அடுத்த எக்ஸ் என்ற மாணவர் ஒய் பிரிவில் இருந்தால் எக்ஸ் ஆனது ஒய் உடன் தொடர்புடையது என வரையறுக்கப்படுகிறது. இத்தொடர்பு சார்பாகுமா? இதன் நேர்மாறு தொடர்பு பற்றி விளக்குக. அதாவது எக்ஸ் வந்து ஒய்க்க கூட தொடர்புல இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்பு சார்பா இல்லையான்னு கேட்குறாங்க. அடுத்த நேர்மாறு தொடர்பு பற்றி விளக்கமும் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் சார்பா இல்லையான்னு கண்டுபிடிக்க அம்பு குறிப்படம் வரையணும். ஓகே, எழுதிக்கலாம். ஏன்னு எடுத்து எழுதிக்கிறேன். இங்கே என்னது இருக்கு? 1 2 3 4 5 6 7 இந்த மாதிரி 120 வரைக்கும். சரிங்களா? அடுத்த இந்த மாதிரி ட்ரா பண்ணிருங்க. இனி பி, பியில் வெறும் 4 தான். எனது பி கியூ ஆர் எஸ். சரிங்களா? இனிமே நடுவில் எஃப் வரும். அடுத்த ஏ வந்து எக்ஸ், ஒய் வந்து பி. சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய எல்லா மாணவரும் கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரிவுல தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரிவுல மட்டும்தான் இருக்க முடியும். சரிங்களா? இப்ப பாருங்க, முதல் மாணவன் பி பிரிவுல இருக்கலாம். அடுத்த மூணாவது மாணவனும் பி பிரிவுல இருக்கலாம். அடுத்த அஞ்சாவது மாணவனும் பி பிரிவுல இருக்கலாம். சரிங்களா? இனி ரெண்டாவது மாணவன் கியூ பிரிவுல இருக்கலாம். அடுத்த நாலாவது மாணவன் ஆர்ல இருக்கலாம். அடுத்த ஏழாவது மாணவன் எஸ்ல இருக்கலாம். ஆறாவது மாணவன் கியூல இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ சார்புனா என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய எல்லா மாணவரும் கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரிவுல தான் இருக்க முடியும். ரெண்டு பிரிவுல இருந்தாங்கன்னா அது சார்பல்ல, ஒரு பிரிவுனா அது சார்பு. இப்போ உங்களே எடுத்துக்கோங்க, நீங்க வந்து ஏ இல்லாட்டா பி கிளாஸ்ல தான் இருப்பீங்க. சரிங்களா? ரெண்டு கிளாஸ்ல நீங்க இருக்க முடியாது. அப்படி இருந்தீங்கன்னா அது சார்பு கிடையாது. ஒரே ஒரு பிரிவுல இருந்தா மட்டும்தான் சார்பு. அதை தான் எழுதியிருக்கேன். ஏயில் உள்ள ஒவ்வொரு மாணவரும் பியில் உள்ள ஏதேனும் ஒரு பிரிவில் தொடர்பு படுத்தப்படுகின்றனர். ஆகவே இது ஒரு சார்பு ஆகும். புரியுதுலா? எல்லா மாணவரும் ஏதாவது ஒரு பிரிவுல மட்டும்தான் இருக்க முடியும். அதனால இது சார்பு. ரெண்டு பிரிவுலன்னா அது சார்பு அல்ல. Therefore F from A to B ஒரு சார்பு ஆகும். இனி வந்து நேர்மாறு தொடர்பு கண்டுபிடிக்கணும். அதாவது எஃப் இன்வர்ஸ். ஃபர்ஸ்ட் ஏல இருந்து பிக்கு பார்த்தோம், இனி பில இருந்து ஏக்கு பார்க்கணும். பாருங்க, இப்ப பி பிரிவுல முதல் மாணவனும் பி பிரிவுல இருப்பான், மூணாவது மாணவனும் இருப்பான், ஐந்தாவது மாணவனும் இருப்பான். இந்த மாதிரி நிறைய மாணவர் பி பிரிவுல இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா சார்புனா பி பிரிவுல ஒரு மாணவன் தான் இருக்கணும். ஆனா கண்டிப்பா பி பிரிவுல நிறைய மாணவன் இருப்பான். கியூ பிரிவுலயும் அப்படிதான், ஒரு மாணவன் இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு மாணவன் இருக்க வாய்ப்பு இல்லாட்டா இது சார்பல்ல. அப்ப எழுதிக்கலாம், எழுதியிருக்கேன் பாருங்க. எஃப் இன்வர்ஸ், எஃப் இன்வர்ஸ்னா நேர்மாறு தொடர்பு. சரிங்களா? பி டு ஏ ஒரு சார்பாகாது, ஏனெனில் ஒரு பிரிவில் ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவர் இருக்கின்றனர். ஒரு பிரிவில் நிறைய மாணவர் இருப்பாங்க, ஒரே ஒரு மாணவன் இருந்தால் மட்டும்தான் அது சார்பு. அதனால இது சார்பல்ல. எனவே எஃப் இன் நேர்மாறு தொடர்பு எஃப் இன்வர்ஸ் ஒரு சார்பல்லன்னு எழுதிருங்க. ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.